அதனால் அது லிங்க் ஆப்ரேட்டர் அங்கங்கே இருப்பாங்க. இங்கே இறங்கும் ஃப்ளைட் போகிறது பார்த்தீங்களா? இங்கேருந்தா இறங்கும், இது வழியே தான் இறங்கும். நல்லா பாருங்கள், நல்லா சூப்பராக தெரியுது பாருங்க. பாருங்கள், இது வழியே தான் இறங்கும். அவ்வளோ, அதுக்கு மேலே தெரியாது, அதுக்கு மேலே தெரியாது, அவ்வளோதான். எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இதுதான் ஃப்ளைட் இறங்குற இடம். இது வழியே தான் வரும், இது வழியே தான் வரும். அதே மாதிரி இது வழியே தான் டேக் ஆஃப் ஆகி போகும். அதனால் சரியான லொக்கேஷனில் நிற்கிறேன். எப்படி காடு தீவு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அந்த தீவெல்லாம் தெரியுது பாருங்கள் ஆப்போசிட்டில். அதுக்கு நடுவில் கடல்லாம் இருக்குது, கேப்பு கடல்லாம் இருக்கும் நடுவில் நடுவில். இவ்வளோ பேர் வந்தீங்க, லைக் போடவே இல்லை யாருமே. 4 லைக்லேயே தான் இருக்குது. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் போதும், லைக் வந்துடும். வாவ் அப்படின்னு இருக்காரு, மிக நன்றி. நீங்கள் ஆட்டம்பாலில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை கோயில் வேலையாக ஒருத்தவரை பார்க்குறதுக்காக வந்தேன், அதுக்காக வந்தேன். சரி அப்படியே இந்த இடத்துல இந்த லொக்கேஷன்லேருந்து அப்படியே ஒரு லைவ் போட்டுருவோம். இந்த வாய்ப்பு திருப்பி வாயாமல் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது, கிடைக்கும் போது அதை பயன்படுத்தணும். அதான் நான் சொல்கிறேன் எப்பயுமே. இந்த நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நமக்கு ஒரு வாய்ப்பு, இயற்கை காட்சி காணுமே, சாரி, என்ன பண்ண சொல்கிறீங்க? எல்லாரும் போயிட்டாங்க. ஃபோன் ஹீட் ஆயிடுச்சு, பந்தாயிருச்சு. ஃபோன் ஹீட் ஆனோன்னா பந்தாயிருச்சு, எல்லாம் போயிட்டாங்க. இந்த ஃபோன் அப்படி தான் கொஞ்சம், சாரி, மன்னிக்கணும். ஷோ your face bro அப்படின்னு தென்றல் நிறை சொன்னாங்க. ஆனால் இருக்காங்களான்னு தெரியாது, இருந்தாங்கன்னா காட்டுவோம். பாய் ப்ரோ அப்படின்ட்டாரு, அவரும் இருக்காரான்னு தெரில, சாரி, என்னை மன்னிக்கணும். என்ன பண்ண சொல்கிறீங்க? ஃபோன் ஹீட் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஹேங் ஆயிடுச்சு. ப்ளீஸ் மன்னித்து விடுங்கள். சாரி கலை, பரவாயில்ல, உங்கள் அன்புக்கு மிக நன்றி. அது யாருக்கும் தெரியும். நன்றி. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் கலை. ஏன்னா சொல்லலாம், வார்த்தைகள் இருக்குது, ஆனால் பரவாயில்ல, நீங்கள் எங்கள் லைவில் வந்தீங்க, அதுவே பெரிய விஷயந்தான். முடிஞ்சால் எங்கள் லைவை வந்து எங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணு, சப்போர்ட் பண்ணுங்கள். கலை அவர்கள் மிக நன்றி, ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன் கலை. இந்த தருணத்துலையும் நீங்கள் எங்கள் லைவில் வந்திருக்கீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. வாழ்க வளமுடன்.
Thank you. இது மாதிரி அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட் தீவுலேருந்து நாங்கள் லைவில் இருக்கோம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் வீடியோ மக்களை வந்து சிரிக்க வைக்கிற மாதிரி தான் வீடியோ போட்டிருக்கோம். எதுவும் அந்த இது இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச ஒரு முயற்சி. பாருங்கள். செல்வா ஹாய், வாங்க. வணக்கம் செல்வா, வணக்கம். உங்களை வரவேற்கிறோம், வருக வருக என்று. புதுசாக இணையிறவங்க ப்ளீஸ் வாங்க, உங்கள் ஊர் பேர் சொல்லி வாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மக்களை சிரிக்க வைக்கிற மாதிரி தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். தப்பாக நாங்கள்லாம் எதுவும் இது பண்ணலை. பரவாயில்ல, மிக நன்றி. கலை அவர் வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காரு, இருந்தாலும் பரவாயில்ல, அது இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. இருந்தாலும் அவர் லைவுக்கு வந்தார், அதுவே பெரிய பெருமை தான். வாழ்க வளமுடன். அதே மாதிரி புதுசாக யாரும் நினச்சிங்கன்னா வாங்க மக்களே, உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறோம். வருக வருக என்ற அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட் தீவிலேருந்து உங்களுக்காக லைவில் இருக்கேன். மிக நன்றி. புதுசாக இணையிறவங்க யாராக இருந்தாலும் ஊர் பேர் சொல்லிவாங்க. மிக நன்றி. அதே மாதிரி எங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. நான் இருக்கிறது வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட் தீவு, கடல் தாண்டி நாங்கள் தூரத்தில் இருக்கோம். இருந்தாலும் ஒரு தமிழ் யூடியூபராக இருந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இது எங்கள் ஏரியா லொக்கேஷன் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக சோலார் பேனல் இதெல்லாம் போட்டிருக்கு. அதெல்லாம் அது ஃபுல்லாக கீழே வரைக்கும் சோலார் பேனல் அங்கிட்டு எல்லாமே இருக்குது. இதுதான் ஆக்சுவலி மெயினாக ஃப்ளைட்லாம் வர்றது இது வழியாக தான் அப்படியே போய் லேண்டிங் ஆகும். டேக் ஆஃப் ஆகிறதும் இது வழியாக தான் அப்படியே டேக் ஆஃப் ஆகி இது வழியாக தான் போய் இப்படியே போகும். இடத்துல அந்த லொக்கேஷனில் நிற்கிறேன். வணக்கம். லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். கமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி நான் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல. கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஏதாவது ஈஸியாக இருக்கும் எனக்கும். வேறு யாரும் லைவில் இல்லைங்களா? இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்.